இந்த ரெசிபி வந்து Bachelors க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சூப்பரானது. நல்ல முட்டையை நாலு வேக வச்சுக்கோங்க. இது வந்து நாங்கள் மூணு பேர் சாப்பிட்டோம். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி முட்டை இன்னும் கூட சேர்த்துக்கலாம். சேர்க்குறப்ப தக்காளி வெங்காயம் அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டிக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதில் கொஞ்சம் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு இஞ்சியை பொடியாக அரிஞ்சு போட்டுட்டு ஒரு நாலு பூண்டு பல்லையும் பொடியாக அரிஞ்சிக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் பொடியாக அரிஞ்சு போட்டுட்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக அரிஞ்சு அதில் சேர்த்துக்கோங்க. தக்காளியும் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு தக்காளி போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு மஞ்சத்தூள், உப்பு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா தூள் எல்லாம் சின்ன டீஸ்பூனில் போட்டிருக்கேன். போட்டுட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு சின்ன கோலி குண்டு சைஸுக்கு புளி கரைச்சி விட்டு அதே கிண்ணத்தில் ஒரு கப் தப்பு தண்ணி விட்டு நல்லா வத்தின பிறகு முட்டையை ரெண்டாக கட் பண்ணி வச்சுட்டு லாஸ்ட்டாக மல்லித்தழையை தூவி கொஞ்சம் குடமிளகாயும் கட் பண்ணி போட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக பாருங்கள். இத்தினூண்டில் எவ்வளோ சாதம் பெச.